வணக்கம். நம்ம சேனலுக்கு தொடர்ந்து ஆதரவளித்துக் கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு நன்றி. சப்ஸ்கிரைப் பண்ணி பார்த்து ஊக்கம் கொடுங்க. அண்மை செய்தி கொடுத்துட்ருக்கோம். இப்போ உச்சநீதிமன்றம் இடிக்கு ஒரு கண்டனம், இடி சரா மாதிரியான கேள்விகள் இதெல்லாம் ஏற்கனவே நடக்கிறது தான், உங்களுக்கு தெரியும். senthilbalaji அவர்கள் தவறு பண்ணியிருக்காருங்கிற மாதிரி மக்கள் பெரும்பாலானோர் நினைக்கிறாங்கன்னு நம்ம தொடர்ந்து சொல்லிட்டு இருந்தோம். திமுக வருத்தப்பட்டாலும் பரவாயில்ல. ஆனால் அதையே நம்மளும் என்ன சொன்னோம், senthilbalaji அப்படிங்கிறவர் குற்றமற்றவர் அப்படின்னு நிரூபிப்பதற்கு அவருக்கு போதுமான அவகாசம் கொடுக்கணும், அவர் தரப்பு நியாயத்தை கேட்கணும் அப்படின்னு சொல்லியிருந்தோம். இறுதி எஜமானர்கள் நீதிமன்றம் தான். இன்னைக்கு நீதிமன்றத்தில் போய் அமலாக்கத்துறை சொன்ன வார்த்தை சாதாரண மனிதன் கூட அப்போ senthilbalaji தப்பு பண்ணல போலக்குதே அப்படின்னு என்ன தோன்ற மாதிரி இருக்கு. ஏன்னா senthilbalaji வந்து இன்னைக்கு வழக்கு வருது, உச்சநீதிமன்றத்தில் இடி தரப்பில் ஆஜரான வழக்கறிஞர் வாதாட எங்களுக்கு இப்போதைக்கு விருப்பம் இல்லை, இதை வந்து இன்னொரு நாள் வைங்கிறார். உடனே நீதியரசர்கள் கேட்குறாரு, என்னங்க பேச்சு இது, வாதாட விருப்பம் இல்லையா, அப்புறம் எதுக்கு இன்னைக்கு கேஸ் ஹியரிங்க்கு வந்தது, இதை வேணும்னே வாய்தா வாங்கி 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 லேட் பண்ணுறீங்களா அப்படின்னு தள்ளி வைக்க முயற்சி பண்ணும்போது உடனே senthilbalaji தர மறுபடியும் இன்னொன்று, ஏங்க இது மட்டும் இல்லைங்க, ஏகப்பட்ட இடத்துல தில்லாலங்கடி வேலை பண்ணியிருக்காங்க அப்படின்னு ஒரு லிஸ்ட்டை கொடுக்கும்போது இடிக்கு, அதாவது இடிக்கு வந்து நீதிபதி கேட்குறாரு, என்னங்க அவர்கிட்ட கையெழுத்து வாங்கினீங்க, வீட்டில் அவர் இருக்கும்போது senthilbalaji கிட்ட நீங்கள் கையெழுத்து வாங்கினீங்க, இந்தந்த பொருள் நீதிமன்றத்துக்கு ஒப்படைக்கிறோன்னு சொன்னீங்க, ஆதாரம் இருக்குன்னீங்க. ஆனால் நீங்கள் ஹெச்பி, அதாவது நம்ம இது hard disk, H P hard disk அவர்கிட்டருந்து பறிமுதல் செஞ்சுட்டு இன்றைக்கி நீங்கள் கொடுக்கறது சீகேட் ஹார்ட் டிஸ்கை கொடுக்குறீங்க. ஏன்னா இப்போ பெருசாக இருக்கும் பாருங்கள், C day Seagate one T B two டிபிலாம் வரும், அதுக்கப்புறம் ஃபைவ் டிபின்னா இன்னொன்று வந்துடும். இந்த ஹார்ட் டிஸ்கை கொடுக்குறீங்க, ஹார்ட் டிஸ்கே மாறுதே அப்படின்னா இந்த ஆதாரத்தை அதில் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்களா? அப்படி பண்ண வேண்டிய அவசியம் என்ன? எதுக்கு இப்போ அந்த ட்ரான்ஸ்ஃபர் பண்ணீங்க? அந்த ட்ரான்ஸ்ஃபர் எங்கே வச்சு பண்ணீங்க? உங்கள் அலுவலகத்தில் பண்ணீங்களா? வெளியில் நெட் சென்டரில் கொடுத்து பண்ணீங்களா? அதில் இருக்க ஆதாரம் அப்படியே போச்சா? இல்லை எரேஸ் ஆகிடுச்சா? என்ன பண்ணீங்க, ஏது பண்ணீங்க? இது இதோட ஹிஸ்ட்ரியே எனக்கு தெரியல, ஏன் நீங்கள் இதை மாற்றுனீங்க அப்படின்னு கேட்ட கேள்வி பதிலே இல்லை. தொடர்ந்து நம்ம சொல்லிகிட்டு இருக்கோம். இது வந்து இப்போ பார்க்கக்கூடிய சாதாரண மக்களுக்கு என்ன நினைப்பாங்க? நீங்கள் வந்து senthilbalajiயை குறை சொல்கிறாங்கல்ல, அவங்க இதை பார்த்தா என்ன நினைப்பாங்க? ஒரே ஒரு ஸ்ட்ரெயிட்டான கேள்வி தான். senthilbalaji தப்பு பண்ணியிருக்காருன்னா இத்தனை வருடங்கள், ஒரு வருஷத்துக்கு மேலே ஆச்சு அவரை சிறையில், யாராக இருந்தாலும் தவறு தவறு தானுங்க, அவரும் அவருக்கும் குடும்பம் எல்லாம் இருக்குது. நீங்கள் உடனே சொல்லக்கூடாது அவர் தப்பு பண்ணியிருக்காரே, அவர் வந்து சிறையில் இருக்கிறத பற்றி என்ன நீங்கள் சப்போர்ட் பண்ணுறீங்க? சப்போர்ட்லாம் யாருக்கும் பண்ணல. சிறை தண்டனைன்னா நீதிமன்றம் சொல்லிட்டா சிறை தண்டனை தான். ஆனால் பாதிக்கப்பட்ட நீதி கூட அநீதி தானே. நம்ம என்ன கேட்குறோம், அவர் தப்பு பண்ணிட்டார். இன்னைக்கு அமலாக்கத்துறை என்ன சொல்ல, ஐயா பாருங்க ஐயா இந்தந்த மாதிரி தப்பு பண்ணியிருக்காங்க ஐயா. அமலாக்கத்துறை ஆர்வமாக இருக்கணும் senthilbalaji உள்ள தூக்கி போடுறதுக்கு. என்னைக்கு ஹியரிங் வருது எல்லாத்தையும் கொண்டு போய் பாருங்க ஐயா இவ்வளோ தப்பு பண்ணியிருக்காருயா. அண்ணாமலை சொல்கிறாரு பாருங்க, திமுக குடும்பத்துக்கும் பங்கு இருக்குன்னா பாருங்க, இந்த மாதிரிலாம் பங்கு இருக்குய்யா, இந்த அமைச்சர்கிட்ட இவ்வளோ கொடுத்துருக்காரியா, அந்த அமைச்சர்கிட்ட அவ்வளோ கொடுத்துருக்காரியா, அவங்க தம்பி அசோக் இல்லையா அவர் வந்து அங்கே போனாரியா, அவருக்கு நாங்கள் லுக் அவுட் நோட்டீஸ் கொடுத்தையா, இன்னும் பிடிக்க முடியலையா, ஏதோ ஒன்று சொல்லணும்ல. எதுவுமே சொல்லாமல் இவ்வளோ நாள் நீ இழுத்துக்கிட்டே வந்தீங்க. முதல் தடவை என்ன சொன்னீங்க? போன தடவைக்கு முந்தன் தடவை இதே மாதிரி தான் கேட்டாங்க. நீ நீதிமன்றம் கேட்டுச்சா இல்லையா? ஏங்க ரெண்டு ஃபைல் வந்து நம்ம senthilbalaji வீட்டிலேருந்து எடுக்கப்பட்ட ஹார்ட் டிஸ்கில் ரெண்டு ஃபைல் இருக்குது. அந்த ஒரு ஃபைலில் ஒரு ஃபைலில் பர்சனலாக அவர் யார் யாருக்கு பணம் கொடுத்தாங்கன்னு இருக்குது. இன்னொன்று, இந்த விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இந்த டிரான்சாக்ஷன்லாம் நடந்ததுக்கான எல்லா இருக்கும் சொன்னீங்க, கரெக்டாக? ஆமாங்க ஐயா. ரெண்டு ஃபைல் இருக்க வேண்டிய இடத்துல எதுக்கு ஐயா மூணாவது ஃபைல் இருக்குது? மூணாவது எப்படி வந்தது? senthilbalajiயிட கையெழுத்து வாங்கும்போது இல்லாத மூணாவது ஃபைல் திடீரென முளைப்பது, ஒருவேளை கம்ப்யூட்டரில் ஹார்ட் டிஸ்கில் அதே தானாக வந்துருச்சா கேட்பாங்களா இல்லையா? இதுக்கு அப்பயே பதில் சொல்லலை. சரி, கொஞ்ச நாளாக பார்த்தீங்கன்னா அந்த இடி வந்து senthilbalaji விஷயத்தில் அமைதி கேட்கறத நம்ம பார்ப்போம். இடி அவ்வளோ senthilbalaji உள்ள தூக்கியே வச்சிடணும் அப்படின்னு நினைக்கக்கூடிய இடி, ஒன்றிய அரசு, சரி நீங்கள் பண்ணுங்கள், தப்பு பண்ணால் பண்ணுங்க, ஏன் இன்னைக்கு எங்களுக்கு வாதாட விருப்பம் இல்லை, இன்னொரு நாள் வாங்கன்னு சொல்கிறதுக்கான காரணம் என்ன? இது ஒரு தடவை இல்லையா? இதே மாதிரி போன தடவைக்கு முந்தன் தடவை senthilbalajiயுடைய ஹியரிங் வரும்போது உச்சநீதிமன்றத்தில் அடுத்த நாள் வருது. எப்படி அடுத்த நாள் வருது? முதல் நாள் எட்டு மணிக்கு இவங்க மெயில் அனுப்புகிறாங்க. என்ன அனுப்புகிறாங்க? இன்னும் எங்களுக்கு வந்து சரியாக நாங்கள் ப்ரிப்பேர் பண்ணல, இந்த நாளைக்கு இந்த வாதத்தை எங்களுக்கு தள்ளி வைக்கணும். கேட்டிங்களா இல்லையா? எத்தனை வருஷமாக அங்கே ப்ரிப்பேர் பண்ணுவீங்க கொஞ்சம் சொல்லுங்கள். இதே மாதிரி தான் கெஜ்ரிவாலுக்கும் கேட்டீங்க. அப்போ கெஜ்ரிவால் தரப்பு அன்றைக்கி உச்சநீதிமன்றம் சொல்லி அதெல்லாம் பண்ண முடியாது, நாலு மணி நேரத்தில் நீங்கள் சொல்லணுன்னாங்க. இது ஒன்று. அதே மாதிரி தேர்தல் ஆணையம், தேர்தல் ஆணையத்தில் ஒரு விஷயம் கேட்கும்போது இல்லைங்க கொஞ்சம் லேட்டாக கொடுக்குறாங்க, அதெல்லாம் இப்பயே கொடுக்கணுன்னாங்க. இதே மாதிரி எஸ்பிஐ ஃபண்டு, எலக்ட்ரல் பண்டு, அதுக்கு இதே என்ன பண்ணீங்க? இல்லை இல்லை கொடுக்குற டைம் விட்டுட்டு மூணு மாதம் டைம் கேட்டீங்க. அதுக்கப்புறம் தொலைச்சிருவோம் ஒழுங்காக கொடுக்கணும்னா கொடுத்தீங்க, தப்பு தவறுமா கொடுத்தீங்க. இப்படி தொடர்ந்து பார்த்தா எல்லா விஷயமும் உச்சநீதிமன்றம் போகும், அதுக்கப்புறம் வேலையே நடக்காது. நீங்கள் பண்ணுறேன் பண்ணவே மாட்டீங்க. உச்சநீதிமன்றம் எத்தனை தடவை உங்களுக்கு கேட்க தொலைச்சி போடான்னு சொல்லி விட்டுருது. அது என்ன பண்ண சொல்கிறீங்க? அதை அடி அடின்னு அடித்தாதான் கொண்டு வந்து ரெண்டு மூணு தகவலை கொடுக்குறீங்க. இப்படிப்பட்ட சூழ்நிலையில் senthilbalajiக்கு இன்னைக்கு இந்த இந்த இப்போ என்னன்னா இந்த தீர்ப்பு வந்து பெருசாக ஏன் பேசலைன்னா, ஷேக் ஹசீனா விஷயம் வந்துருச்சு. அந்த அம்மா வந்து நாட்டை விட்டு கிளம்பிட்டாங்க. அநேகமாக இந்தியாவுக்கு கொல்கத்தாவுக்கோ எங்கேயோ வரப்போகிறதா தகவல். பதினைந்து வருடங்களாக தேர்தல் வந்து முறையாக நடக்கப்படவில்லை அப்படின்னு அந்த நாட்டில் இருக்க எதிர்க்கட்சிகள் குறை சொல்லும்போது இல்லை இல்லை சூப்பராக தான் பண்ணேன்னு தொடர்ந்து பதினைந்து வருடங்களாக பிரதமராக இருக்கக்கூடிய ஒருத்தருக்கு என்ன கதி, நாட்டை விட்டு தப்பி ஓடுறாங்க. உங்களுக்கு நான் என்ன சொல்ல வரேன்னு புரியும். நீங்கள் வந்து தேர்தல் ஆணையத்தை வச்சு ஏகப்பட்ட வேலை பண்ணி தான் அந்த அம்மா ஜெயிச்சாங்கிறது அந்த ஊரில் இருக்கவங்களே குற்றச்சாட்டு. அவங்க அந்த அதி அதிஷா ஷேக் இவங்களுடைய எதிர்கட்சி கஜிதா அந்த அம்மா சொல்லுவாங்க. அப்படிப்பட்ட சூழ்நிலையில் இன்னைக்கு அவங்க தப்பி போயிட்டு இருக்காங்க, தனி விமானத்தில் ஓடி போயிட்டாங்க. இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா கெஜ்ரிவாலை உள்ளே வைக்கிறேன் உள்ளே வைக்கிறேன்னு சொன்னாங்கல்ல, இப்போ சிபிஐ என்னை கைது பண்ணது தவறுன்னு அவர் போட்டார்ல, அதில் வந்து கோர்ட் வந்து இல்லை இல்லை கெஜ்ரிவால் தரப்பு சொ செய்கிறது தப்பு, சிபிஐ கைது பண்ணது சரிதான்ட்டாங்க. அதனால் அவருக்கு ஒரு பின்னடைவு.
சரி, நம்ம senthilbalaji விஷயத்துக்கு வருவோம். senthilbalaji விஷயத்தை பொறுத்த வரைக்கும் இப்போ என்ன பிரச்சனைனா, வெளிப்படையாக ஒரு மேட்டர் நமக்கு நல்லா தெரிஞ்சு போச்சு. முதல் தடவையும் இந்த இந்த ஹார்ட் டிஸ்கை பற்றி கேட்டாங்க. இந்த தடவை என்ன கேட்குறாங்கன்னா, முதல் தடவையாவது ஒரு ஹார்ட் டிஸ்கில் ரெண்டு ஃபோல்டர் இருக்க வேண்டிய இடத்துல மூணு ஃபோல்டர் இருக்குது, எப்படி சேர்ந்ததுன்னு கேட்டாங்க. அதுக்கு இது வரைக்கும் பதில் இல்லை. இப்போ senthilbalaji தரப்பு இன்னைக்கு வச்ச கோரிக்கை, ஐயா அந்த ஹார்ட் டிஸ்கே எங்களுது இல்லைன்ட்டாங்க. எப்படி ஆட்டை கடிச்சு மாட்டை கடிச்சு ஹார்ட் டிஸ்கே எங்களுது இல்லைன்ட்டாங்க. நீதியரசர் ஹார்ட் டிஸ்கே உங்களுது இல்லையா, என்னையா கே ஹார்ட் டிஸ்கே உங்களுது இல்லை? ஆமாய்யா, நாங்கள் கொடுத்தது பாருங்கய்யா, ரிட்டர்னில் எழுதி கொடுத்துருக்கோம் பாருங்கன்னா. அதை பார்த்தா அது ஹெச்பி ஹார்ட் டிஸ்க். இது என்ன ஹார்ட் டிஸ்க்கு? திருப்பி திருப்பி பார்த்துட்டு சார் சீகேடா, ஹெச்பி எப்படி சீகேடாக மாறியது கேட்கணும்ல கேள்வி. ஹெச்டி எப்படி சீகேடாக மாறியது விளக்கம் சொல்ல வேண்டும். அதுக்கு சிம்பிளாக சொல்லியிருக்கலாம், ஐயா இல்லையா சீகேட்டுன்னு சொல்லியிருக்கலாம். தவறுதலாக கையெழுத்து வாங்கிட்டோம் அப்படின்னா மாட்டிக்குவோம். இல்லையா அது வந்து இதுலேருந்து இதுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணையா, அது ஏன் ஐயா ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுறீங்க, அதுலேயே வச்சிருக்க வேண்டியதானே. இல்லையா அதில் வந்து ஃபங்கஸ் ஆரம்பிச்சிடும்னு எங்களுக்கு பயம் வந்துருச்சு, அதனால் ட்ரா ஏதோ ஒன்று சொல்லணும்ல. இன்றைக்கி எங்களுக்கு வாதாட விருப்பம் இல்லை, நாங்கள் போயிட்டு வரோம். என்னங்க உச்சநீதிமன்றத்தை என்ன நினச்சிக்கிட்டீங்க நீங்கள்? இப்போ உச்சநீதிமன்றத்தை உச்சநீதிமன்றம் உங்களுக்கு தெரிஞ்சிடும் என்ன நடக்குதுன்னு தெரிஞ்சு போச்சு. ஏன்னா நீதியரசர்களுக்கு தெரியும்ல என்ன நடக்குது, நடந்துட்டு இருக்குது, என்ன மாதிரி இவங்க ரியாக்ட் நமக்கு தெரியாதுங்க. பாம்பின் கால் பாம்பறியும். ஒரு வழக்கறிஞர் வந்து நிற்கும் போதே உச்சநீதிமன்ற நீதியரசருக்கு தெரியும் அவர் என்ன பண்ண போறாரு இன்னைக்குன்னு. அவர் ரொம்ப தெளிவாக சொல்லிட்டார், ஓ இப்படி தான் மேஷியமா, அப்போ என்ன நடக்கும், இப்படியே நடக்கும். ஐம்பதாவது தடவை வாய்தா, நூறாவது தடவை வாய்தா. senthilbalaji senthilbalajiக்கு மூன்று வருடங்களாக நீட்டிக்கப்பட்டுள்ளது. எப்போ இன்னும் ரெண்டு வருஷம் கழிச்சு நம்ம இதே படிப்போம். மூன்று வருடங்களாக சிறையில் இருக்கும் senthilbalajiக்கு எப்போதுதான் விடுதலை? அவர் குற்றவாளியா இல்லையா? இன்றும் ஜாமீன் மனு நிராகரிப்பு நீட்டிக்கப்பட்டுள்ளது, நீட்டிக்கப்பட்டுள்ளது, நீட்டிக்கப்பட்டுள்ளது. எத்தனை தடவை நீட்டிப்பீங்க? மக்களுக்கே டென்ஷன், ஐயோ முடியா அவர் என்னையா சும்மா ஓரளவுக்கு என்னையா இனிமையா கண்டுபிடிக்க முடியா, அவர் தப்பு பண்ணலையா பையா சொல்லுவாங்களா சொல்ல மாட்டாங்களா? இந்த கேஸ் கொடுத்தாங்களா அவங்கள, ஐயோ விட்டுருங்க எங்களை தயவு செய்து முடியலையா, நாங்கள் கொடநாடு தான் பிரச்சனைன்னு பார்த்தா இது அதை விட பிரச்சனையாகுது ஐயா, எவ்வளோ பெரிய கொலை கொள்ளையெல்லாம் கண்டுபிடிக்கிறீங்க ஐயா. ஏன்னா இது என்னது சிபிஐ பான பயங்கரமான அதிகாரிகள்ங்கிறீங்க, இடி அதை விட அதிகாரிகள்ங்கிறீங்க, உலகத்தில் இருக்க எல்லா விஷயமும் உங்களுக்கு தெரியுங்கிறீங்க. இப்படி போய் கேட்பாங்களா கேட்க மாட்டாங்களா? இது என்னங்க பதில் இன்னைக்கு? இது வந்து பெருசாக சே இப்போ நான் இனிமேல் தான் கொஞ்சம் பாருங்கள் சேனலில் வரும், நம்ம நேரடியாக பார்த்ததுனால நல்லதாக போச்சு. ஏன்னா இன்றைக்கி நிறைய செய்திகள் தெரியாம மிஸ் ஆகுது. ஏன்னா senthilbalajiக்கு எதிராக இருப்பவர்கள், ஏன்னா எதிராக பிஜேபி தான், அவங்க திட்டமிட்டே இதை வந்து இந்த செய்திலாம் வரக்கூடாதுன்னு பார்க்குறாங்க. நியாயத்தை நியாயமாக பேசணும்ல, முதல்ல நம்ம தான் தப்புன்னோம். இப்போ நம்மளே சொல்கிறோம், உச்சநீதிமன்றம் வந்து senthilbalajiக்கு ஆதரவாக தான் கருத்து கேட்டிருக்குது. அவர் அவருடைய வாய்ஸாக தான் கேட்குறாங்க. ஐயோ என்னையா நீங்கள் நடத்த மாட்டேன்னா எதுக்கு நீங்கள் பெட்ரோல் போட்டு இப்போ கோர்ட்டுக்கு வந்தீங்க? இதை வைத்து ஒன்று பார்க்கும்போது தெரியுது, இது டம்மி பீஸ் மாதிரி ஒன்றும் இல்லை பொழுது, இது வந்து ஏதோ வேறு ஏதோ மேட்ரு, இவங்ககிட்ட வந்து ஆதாரம் இல்லை ஆதாரம் இல்லை அதனால் வந்து ஆதாரம் இல்லைன்னா கோர்ட்டில் எடுபடுமா? இப்படியே வச்சு எவ்வளோ நாள் ஓட்டுவீங்க நீங்கள்? கொஞ்சம் யோசனை பாருங்கள். இதனால் இன்றைக்கி senthilbalaji தரப்புக்கு ஒரு நம்பிக்கை. அது மட்டும் இல்லாமல் திமுக இது பெருசாக பேசணும். இப்போ திமுக இந்த இன்னும் பேசும், கண்டிப்பாக பேசணும். திமுக சும்மா விட பாருங்கய்யா, உச்சநீதிமன்றத்தில் பாருங்க இந்த மாதிரி ஆகிப்போச்சியா. இப்போ நிறையா இதெல்லாம் இருக்குல்ல, அவங்கெல்லாம் பேச ஆரம்பிப்பாங்கல்ல. மோடி சொல்கிறோம், senthilbalaji தவறு செய்தால் அவரை சிறையில் போடுங்க, சீக்கிரம் சிறையில் போடுங்கன்னு தான் மக்கள் கேட்குறாங்க. அவர் தப்பு பண்ணலைன்னா விடுங்க. இன்றைக்கி அவருக்கு கூறிய வாய்ப்பு மறுக்கப்பட்டது. உச்சநீதிமன்றம் வரை வந்து நீங்களே கொஞ்சம் யோசனை பாருங்கள். ஒருத்தர் ஒரு வருஷமாக உள்ளே இருக்காங்க, இன்றைக்கி உச்சநீதிமன்றத்தில் வருது, நமக்கு என்ன இன்றைக்கி கிடைக்கும்? ஏதாவது ஒரு த ஒன்றா ஜெயிலில் போட்டால் அன்னையோடு நிறுத்துங்க. நித்திய கண்ட பூர்ண ஆயுசு மாதிரி டென்ஷன்லேயே வச்சிருக்க கூடாதுங்க, தப்புங்க. அது யாராக இருந்தாலும் இருக்கட்டும். அப்போ இன்றைக்கும் நீங்கள் வந்து ஈஸியாக வந்து சொல்லிட்டு போகிறீங்க, எங்களை வாதாட விருப்பம் இல்லைன்னா என்ன அர்த்தம் அது? மறுபடியும் சொல்கிறோம், ஈடியோடைய குட்டு வெளிப்பட்டுட்டு இருக்குங்க வரனால அவங்களுக்கு இடி மேல் இடி அடிச்சாலும் அவங்க புத்தி வர மாதிரி தெரியல. இதனால் ஈடியோட மரியாதை மக்கள்கிட்ட ரொம்ப கீழே போயிடுச்சு. அது மோடி அரசில் மொத்தமாக முடிச்சு. மோடி அரசில் தான் ஈடி பெரிய அளவுக்கு போச்சு, அதோட இமேஜே போச்சு. நீங்கள் எழுதி வச்சுக்கோங்க. மீண்டும் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.